நம்ம வாழப்பாடியில வெறும் 5 லட்சம் ரூபாய் முன்பணம் கட்டினாலே போதும், ஒரு பிளாட்டே உங்களுக்கு சொந்தமாயிடும்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான இடம் தாங்க நம்ம வாழப்பாடி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க நம்ம V5 கேபிட்டலோட V5 Nexttown gated community villa flats. பொதுவா நம்ம ஒரு இடத்த வாங்குறப்போ நமக்கு தேவையான எல்லா வசதிகளுமே மனைக்கு பக்கத்திலே இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதே போல உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நம்ம V5 next டவுனுக்கு பக்கத்திலேயே வாழப்பாடி bus stand, Vazhapadi railway station, Vaigai Matric School, Vaigai Arts and Science College, Saraswathi Matriculation School, government school, அதோட ரெஜிஸ்டர் ஆபீஸ், பேங்க்ஸ், இவ்வளவு ஏன், பிளாட் இருந்து வெறும் 2 நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல சேலம் டு சென்னை நேஷனல் ஹைவேவுமே அமைஞ்சிருக்கு. மனையோட சிறப்பு அம்சங்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லயே நல்ல கிராண்ட் ஆர்ச் கேட், நல்ல அகலமான தார் சாலைகள், 24/7 CCTV and security service, compound வசதி, வாட்டர் டேங்க், மனைக்கு மனை தனித்தனி water pipeline connection, EB post, drainage வசதி, ஸ்ட்ரீட் லைட், ஒவ்வொரு பத்தடிக்கும் ட்ரீ பிளான்டேஷனுமே பிளான் பண்ணிருக்கோம். இது ஒரு DTCP அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை. வாழப்பாடியோட நெக்ஸ்ட் டவுன் இப்போ நம்ம V5 next டவுன்னே சொல்லலாம். பாதுகாப்பான வாழ்க்கைக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய V5 கேபிட்டலின் நெக்ஸ்ட் டவுன் வில்லா பிளாட்ஸை விட வேற என்னங்க இருக்க முடியும்?